அறிவு விடுதலை இயக்கம். அவர் முதல்ல ஆரம்பிக்கிற இயக்கம் என்னென்னா, அறிவை வந்து எதையாவது வச்சு நீங்கள் மறைக்காதீங்க, அறிவுக்கு விலங்கு போடாதீங்க. ஜாதின்ற பேரில், மதம்ன்ற பேரில், பாலினம்ன்ற பேரில், மொழின்ற பேரில், பிரதேசம்ன்ற பேரில். பெண்களுக்காக அவர் அவர் பாடுபட்டதுனால தான் அவருக்கு பெரியார்ன்ற டைட்டில் கொடுத்தாங்கன்னு கூட எனக்கு பெண்களெல்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தி தான் அந்த டைட்டில் கொடுத்தாங்கன்ற இவ்வளோ பெரிய விஷயம்.
பெண்கள் தான் கொடுத்தாங்க.
இப்போ பெரியாரோட நிறைய தாட்ஸ் வந்து சுப்ரீம்லி சயின்டிஃபிக். அப்போ இருந்த டெக்னாலஜியில் இப்போ இருக்கிற யங் மேனை விட அதிகமான சயின்ஸ் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. It is one very surprising news about
ஆனா பெரியாரை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் பெண்கள் குறித்து பேசின விஷயங்கள்
அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஒரு பெண் எப்படி அடிமை ஆகிறாள்? திரும்ப திரும்ப பெரியாரை நமக்கு வந்து கடவுள் கடவுள் மறுப்பாளராக தான் சொல்கிறாங்க. கடவுளை ஏன் மறுத்தார்னா அவர் ஜாதியை மறுத்தார். ஜாதியை ஏன் மறுத்தார்னா ஆதிக்கத்தை மறுத்தார்.
அப்பவே தமிழர்கள் வந்து பெண்கள் வந்து வீரம் உள்ளவர்களா தானே இருந்திருக்கிறாங்க. periyar இடையில வந்து என்ன அப்படி சாதிச்சிட்டாரு அப்படின்லாம் கேட்கறது உண்டு.
இல்லை, ஒருத்தர் நெகேட் பண்ணுறதுக்கு அவர் என்ன பெருசாக கிழிச்சிட்டாரான்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. அவர் சமகாலத்தில் வேறு யாரும் இதை செய்தா?
periyar முன்வைத்த கருத்துக்களை வந்து அவர் வாழ்நாளிலேயே அவர் பார்த்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இடஒதுக்கீடாக இருக்கட்டும், பெண் விடுதலையாக இருக்கட்டும், பெண்களுக்கான கல்வியாக இருக்கட்டும், அப்படி அவர் வாழ்நாள்லேயே அவர் என்னென்னலாம் முன் வச்சாரோ அந்த அதெல்லாம் நடந்துச்சு. அதை கண் முன்னாடி periyar பார்த்தாரு. அவர் நெஞ்சில் தைத்த முள்ளுன்னு சொன்னது வந்து அந்த அனைத்து சாதியினும் அர்ச்சகராகலாம் அப்படின்றது. அதை ஓரளவுக்கு அசைக்க முடிஞ்சாலும் இன்னும் முழுமையாக அதை வந்து செய்ய முடியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து periyar எப்படி பார்க்குறீங்க?
சார், எனக்கு periyar எப்படி இன்ட்ரடக்ஷன் ஆனாருன்றதை நான் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து பெருசாக பெரியாரை பற்றி தெரியாது. அப்படி ஒரு பெரியாரை பற்றி பேசுகிற குடும்பத்துலலாம் நான் பிறக்கலை. எங்கள் வீட்டிலலாம் ராமாயணம் பாராயணம் அந்த டைப் ஆஃப் குடும்பத்தில் தான் நான் பிறந்திருக்கேன். பெரிய பொலிட்டிக்கலாக எந்த விதமான டிஸ்கஷன்ஸும் இல்லைன்றதுனால இந்த பெரியார்னு ஒரு கேரக்டர் இருக்காருன்னு எங்கேயாவது periyar போக்குவரத்து கழகம் அந்த மாதிரி பேரில் தான் எனக்கு periyar தெரியும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு என்ன ரொம்ப இப்பயும் ஆச்சரியமாக இருக்குன்னா, நான் படித்த காலேஜோட அட்ரஸ் வந்து நம்பர் ஒன் ஈவேரா periyar சாலை. நான் அந்த அட்ரஸ் வந்து நிறைய தடவை ஆயிரம் தடவை எழுதியிருப்பேன். ஏன்னா நிறைய அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸில் இல்லை ஏதாவது லெட்டர்ஸ்லலாம் அந்த அட்ரஸ் போடணும். ஆனால் எனக்கு அந்த ஈவேரா பெரியார்னா யாரெல்லாம் பெருசாக ஒன்றும் ஐடியாவே கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு நான் வந்து டெலிவிஷன்லலாம் கொஞ்சம் பேச ஆரம்பிக்கும் போது எனக்குன்னு நான் ஒரு ட்ரெஸ் கோட் வச்சுருக்கேன், எனக்குன்னு ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கிறேன், எனக்குன்னு நான் எப்படி இருக்கணும் நானே யோசிச்சு நானே ஒரிஜினலாக யோசிச்சு சில ஐடியாஸ் வச்சுருக்கேன்ல. அதே ஐடியாஸ் தான் periyar வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாருன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. ஒரு நிகழ்ச்சியில் வந்து ஆசிரியர் திரு வீரமணி அவர்கள் பார்த்துட்டு என்ன அப்புறம் periyar திடல் கூப்பிட்டுட்டு, நீங்கள் பெரியாரிஸ்ட் ஃபேமிலியா அப்படின்னு என்ன கேட்டார்.
பெரியாரிஸ்ட் ஃபேமிலினா அப்படின்னு எனக்கு தெ அப்படிலாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது இல்லையா? அதனால நான் அப்படியே ஷாக் ஆகி அப்படின்னு கேட்ட உடனே அவருக்கு தெரிஞ்சிருச்சு எனக்கு அது பற்றி ஏபிசிடி கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்புறமா எனக்கு சில புக்ஸ் எல்லாம் அவர் ப்ரெசென்ட் பண்ணார். அப்போ சொன்னார், பெரியார் வந்து இது மாதிரி தான் ட்ரெஸ் பண்ண சொன்னார், பெரியார் வந்து விமன்லாம் இப்படி தான் இருக்கணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னார். இப்போ நான் கேட்குறேன், பெரியார் விமனை பற்றிலாம் வேறு பேசியிருக்காரா அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு தான் எனக்கு தெரியும். அப்புறம் அவரு ஷாக் ஆகி இப்படி கூட யாரும் தெரியாமல் இருப்பாங்களான்ற மாதிரி அதிர்ச்சி ஆகி, இல்லை இல்லை பெரிய
இல்ல, அது பல பேருக்கு அதிர்ச்சியா இருந்திருக்கு. பல பேர் கேட்டும் கூட இருந்திருக்காங்க. என்ன காலேஜ்லாம் முடிச்சுட்டு தான் இவங்களுக்கு பெரியாரை தெரியுமா?
எங்கள் காலேஜில் எதுக்கு பெரியாரை பற்றி பேசணும், அதுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயம் தானே, கம்ப்ளீட்லி அது சம்மந்தம் இல்லாத ஃபீல்டில் தானே நான் இருக்கேன். அதனால் எனக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது.
இல்ல, பெரியார் சிலைகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில வந்து இவர் தான் பெரியார் நம்ம.
இல்லை பெரியார் பெரியார் சிலைன்னு இருக்குன்னு எனக்கு அது வழியாக தான் பஸ் போவோம். அதனால் எனக்கு பெரியார் சிலைன்னு ஒன்று இருக்குன்னு தெரியும். ஆனால் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி ஒரு ஆள் இருக்காருன்னு தெரியும், அவர் எப்படி என் லைஃப்பில் கனெக்டடுன்னு எனக்கு தெரியாது. பட் அப்புறமா அந்த புக்கெல்லாம் படிச்சிட்ட பிறகு அப்புறமா பெரியார்ன்ற அந்த மூவி வந்தது, அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நானே அது பரிச்சயப்படுத்திக்கிட்டு இந்த நபர் யார் அப்படின்னு நானே தெரிஞ்சுக்கிட்டு அது நான் தொடராக கூட எழுதினேன். அந்த உண்மை பத்திரிகையில் நான் வந்து யார் இந்த பெரியார்னு எழுதினேன். ஏன்னா அது என்னோட ரிஃப்ளெக்ஷன், நீ யாருன்னு தெரியாது யார் இருந்தாலும் அப்படின்ற லெவல்லேருந்து ஆரம்பித்து அவர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், என்னை அறியாமல் அவர் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கார் என் வாழ்க்கையிலன்றதை நான் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ இன்னொரு தடவை நான் வெளிநாட்டில் ஒரு இந்த சுனாமி ரிலேட்டடாக நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் வெளிநாட்டுக்கு ஒரு பயிற்சிக்காக போயிருக்கும்போது அங்கே ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், இப்போ நீங்கள்லாம் இருக்கிறீங்கன்னா அதுக்கு பெரியார் தான் காரணம், அம்பேத்கர் தான் காரணம்னு சொன்னார். நான் என்ன இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ எங்கள் உழைப்பெல்லாம் என்னன்னு அவர்கிட்ட நான் டிபேட்டுக்கு போகிறேன். அவர் சொல்கிறார், இல்லை இல்லை இந்த மாதிரி வந்து மற்ற ஊர்லலாம் ராஜஸ்தானில் இந்த மாதிரி பெண்கள் இருக்க முடியாது, அந்த ஊரில் பெண்கள் இப்படி, தமிழ்நாட்டில் நீங்கள் இப்படி இருக்கிறீங்கன்னா அதற்கு காரணம் பெரியார் அப்படின்னு. திரும்ப பெரியார் வந்து திரும்ப எனக்கு நெருடலாக ஒரு ஆள் வராரு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நான் போய் திரும்ப திரும்ப செக் பண்ணி நிறைய படித்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் எனக்கு புரியுது அவர் எவ்வளோ பெரிய விஷனரி. நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு மேக்ஸிமம் பெரியாரை பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவருக்கு வந்து பிராமணர்களை பிடிக்காது, சாமி இல்லைன்னு சொன்னார் கூட எனக்கு தெரியாது, பிராமணர்களை ஒரு ஆளுக்கு பிடிக்காது, அவர் பேர் ஈவே ராமசாமி, அவ்வளோதான் எனக்கு தெரியுமே தவிர அவர் அவர் பெரியார், அவருக்கு யார் பெரியார்னு பேர் வச்சது, அவர் எதனால் பெரியார்ன்ற பட்டம் பெற்றார், எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ க்ளீன் ஸ்லேட்டு, நான் ஒன்றுமே தெரியாத எந்த கிறுக்கலும் இல்லாத க்ளீன் ஸ்லேட்டாக நான் போய் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்கும் போது தான் எனக்கு தெரியுது, அவர் பிகினிங்லேருந்து அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போதே அவருக்கு நிறைய விதமான சமன்பாடற்ற நிலைகள் அவருக்கு பிடிக்கல. அவருக்கு சிமிட்ரி வேணும், ஈக்குவாலிட்டி வேணும், எல்லாம் கரெக்டாக இருக்கணும், எல்லாம் எக்ஸாக்டாக ஆர்டர் படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில மனப்பான்மைகள் இருந்திருக்கு. அது போக போக பொது வாழ்க்கையில் வரும்பொழுது அவர் எல்லாரும் சமம்ன்றதை நிறைய விதத்தில் வலியுறுத்தியிருக்காரு. இல்லை ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னா, அவர் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது என்னென்னா, அறிவு விடுதலை இயக்கம். அவர் முதல்ல ஆரம்பிக்கிற இயக்கம் என்னென்னா, அறிவை வந்து எதையாவது வச்சு நீங்கள் மறைக்காதீங்க, அறிவுக்கு விலங்கு போடாதீங்க, ஜாதின்ற பேரில், மதம்ன்ற பேரில், பாலினம்ன்ற பேரில், மொழின்ற பேரில், பிரதேசம்ன்ற பேரில் எந்த விடு விலங்கும் அதுக்கு போடாத, அது ஃப்ரீ, அறிவை அறிவாகவே பாரு, அதுதான் இம்பார்ட்டண்ட், அதுதான் முக்கியன்றதை தான் அவர் சொல்கிறாரு.
அதை அதை நோக்கி அவர் பயணிக்கும் போது தான் அவருக்கு தெரியுது பெண்களுக்கு இங்கே நிறைய கொடுமை இழைக்கப்படுது. அவர் வீட்டு பெண்களுக்கே கொடுமை இழைக்கப்படும் போது அவரே கேட்குறாரு, ஏன் இந்த குழந்தைக்கு விடோரி மேரேஜ் பண்ணக்கூடாது, ஏன் நான் ஏழை வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, ஏன் நான் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய அவரே அவர் வீட்டில் ரெபல் பண்ணி நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கார். அது வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் ஆகி பப்ளிக் லைஃப்க்கும் வருது. இவ்வளோ பப்ளிக் லைஃப்பில் அவர் என்ன சொல்கிறாரு, பெண்களை நீங்கள் இழிவாக நடத்துறீங்க, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லாமல். அந்த காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆண் வந்து பலதாரம் மணம் செய்து கொள்ளலாம், பெண் வந்து ஒரே ஒருத்தன், அவனும் கண்ணா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், அவன் சரியில்லைனாலும் அவன் தான் எல்லாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கெஞ்சிக்கிட்டு இருக்கும். அவர் இறந்து போட்டால் மொட்டை அடிச்சுட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கும். இது மாதிரி நிறைய இழுக்குகள் பெண்களுக்கு இருந்தது. அதெல்லாம் பெரியார் வந்து எங்கிருந்தும் ஒரு நிவேதிதா வந்து சொல்லலை, என்ன உங்கள் ஒய்ஃபை நீங்கள் ஒழுங்காக நடத்தலையேன்னு பாரதியாருக்கு இன்னொரு சிஸ்டர் நிவேதிதா வந்து சொன்ன பிறகு தான் அவருக்கு ஓ பெண்களை ஈக்குவலாக நடத்துவாங்களான்னு அவருக்கு தோணுச்சு. அவர் ஒரிஜினலாக அப்படி யோசிக்கல. ஆனால் பெரியார் அவரே சொந்தமாக அப்படி தான் யோசிச்சார். என் மனைவி நாகம்மாள்னா அவங்களுக்கு ஸ்பெஷல், அவங்க தோழர் நாகம்மை தான், தோழர் மணியம்மை தான். ஸோ எல்லா மனைவியை தோழர்னு கூப்பிடக்கூடிய நாகரீகம் படைத்தவர் பெரியார். இதெல்லாம் தெரிந்த பிறகு how can you not you know not appreciate what he did in his life? அது it's natural that we'll appreciate. அப்போ நான் எனக்கு இருக்கிற சிற்றறிவை வைத்து என்னென்னலாம் யோசிக்கிறேனோ, நான் இந்த யுகத்தோட ஒரு ப்ராடக்ட்டு. என்னோட நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேனு, ஒரு ரொம்ப ப்ரிவிலேஜ்டு சொசைட்டிலேருந்து வந்த ஒரு மேனு அதை விட அதிகமாக யோசிச்சிருக்காரு அப்படின்றப்போ அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா தான் எனக்கு தோணுச்சு. அதுலேருந்து நான் பெரியாரை ஃபாலோ பண்ணுறேன், கற்றுக்க விரும்புகிறேன், நிறைய தெரிஞ்சுக்கிறேன். அப்போ எனக்கு பெரிய ஷாக் என்னென்னா, இது எதுவுமே சொல்லலையா, இதே தமிழ்நாட்டில் பெரியார் இவ்வளவு செய்தார், பெண்களுக்காக இவ்வளவு செய்தார், பெண்களுக்காக அவர் அவர் பாடுபட்டதுனால தான் அவருக்கு பெரியார்ன்ற டைட்டில் கொடுத்தாங்கன்னு கூட பெண்களெல்லாம் சேர்ந்து மாநாடு நடத்தி தான் அந்த டைட்டில் கொடுத்தாங்கன்ற இவ்வளோ பெரிய விஷயம்.
பெண்கள் தான் கொடுத்தாங்க.
அவர் ஒரு feminist, first ever feminist in modern இந்தியாவில் மூணு இம்பார்ட்டன்ட் ஃபெமினிஸ்ட், ஒன்று பெரியார், இன்னொன்று அம்பேத்கர், இன்னொன்று ஜவஹர்லால் நேரு. அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு ஃபெமினிஸ்டாக இருந்திருக்காரு, அவர் பேர் எனக்கு சொல்லி தரலையேன்னு இந்த தமிழ் சமூகத்து மேலே எனக்கு அப்போ கோபம் இருந்தது. இப்போ பரவாயில்ல, இப்போ அந்த சமூக ஊடகங்கள்லாம் வந்துட்ட பிறகு பெரியாரோட பேர் நிறைய பப்ளிக் ஆயிடுச்சு, நிறைய விமனுக்கு தெரியுது. இப்போ நான் நிறைய சொன்னதுனால நிறைய விமன் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்க போய் இண்டிபெண்ட்டாக ரிசர்ச் பண்ணுறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிறாங்கன்றதுனால அந்த ரிப்பிள் எஃபெக்டாக அந்த வேவ் ஸ்ப்ரெட் ஆகுது. பட் என்னென்னா, பெரியாரை வந்து நீங்கள் தப்பான யூஸ் விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயின் டூலாக பெரியாரை யூஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி சமூகத்தை சமுதாயத்தில் மாற்றங்களை கொண்டாடணும், எல்லாருக்கும் பகுத்தறிவு இருக்கணும், பாலின வேறுபாடு இருக்கக்கூடாது, ஜாதி பேதம் இருக்கக்கூடாது. அவர் பெரியார் என்ன சொல்கிறாரு, ஒரு பெரிய நாடு ஒரு சின்ன நாடை அடிமைப்படுத்தினா அந்த சின்ன நாடுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அந்த சின்ன நாட்டில் இருக்கிறவங்க ஜாதி வேறுபாடுனால உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சண்டை போட்டால் நான் அந்த தாழ்ந்த ஜாதின்னு சொல்லப்பட்ட ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அந்த ஆள் வந்து வர்க்க ரீதியாக பாதிக்கப்படும் போது அந்த குறைந்த வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அங்கே இருக்கிற ஆண் பெண்ணை அடிமைப்படுத்தினா அந்த பெண்ணுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து ஆதிக்கம் ஆதிக்கம் இருக்கக்கூடாது, ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் யாரோ அவங்களுக்கு நான் வந்து குரல் கொடுப்பேன்னு அவர் சொல்றார். ரொம்ப தெளிவாக கிளியராக இருக்குது. இப்போ பெரியாரோட நிறைய தாட்ஸ் வந்து சுப்ரீம்லி சயின்டிஃபிக்கு.
அவர் வந்து ரொம்ப படித்த பையன்லாம் கிடையாது. திண்ணை பள்ளிக்கூடத்தில் அஞ்சாவது என்ன படிச்சிருக்காரு. அவ்வளோ சயின்ஸ் எப்படி அந்த ஆளுக்கு பாசிபிளாக இருந்தது? ஈரோட்டில் ஏதோ ஒரு ஊரில் பிறந்த ஒரு மனுஷனுக்கு அந்த காலத்தில் அப்போ இருந்த டெக்னாலஜியில் இப்போ இருக்கிற யங் மேனை விட அதிகமான சயின்ஸ் அவருக்கு தெரிஞ்சிருந்தது. It is one very surprising news about
ஆனா பெரியாரை பொறுத்த வரைக்கும் இப்ப அவர் பெண்கள் குறித்து பேசின விஷயங்கள், இப்ப நீங்க உடை குறித்து பேசுனீங்க. இப்ப பெண்களுடைய அலமாரியில ஆண்களுக்கு என்ன வேலைன்னா அவரு கேட்டிருக்காரு. அதுக்கு அதை தாண்டி வந்து குழந்தை பெற்றுக்கிறது, இப்போ வந்து பெண்கள் வந்து கர்ப்பப்பையை வந்து கத்தரிச்சு போட்டுருங்க, நீங்க குழந்தை பெற்றுக்கிற மிஷின் எல்லாம் பேசியிருக்காருல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, ஒரு பெண் எப்படி அடிமையாகிறாள், எதனா அதை தான் அந்த பெண்ணின் அடிமையானான்ற புக் அதில் இருக்கு இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து அந்த குழந்தை பெற்று தர மிஷின் மாதிரி வச்சிருக்கிறாங்க, எதனால உன்னை குழந்தை பெற்று தர மிஷினை வச்சிருக்காங்க? உனக்கு அந்த கர்ப்பப்பை இருக்கிறதுனால தானே நீ சிறைப்படுகிறாய், உனக்கு சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கு அது அந்த கருவியை அகற்றினாலும் உனக்கு விடுதலை கிடைக்கும், அகற்றிடு அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த அன்னைக்கு இருந்த சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்டை அப்படி ஹிஸ்டெக்டமி அவ்வளோ காமன் கிடையாது. ஆனால் அவர் அது முன்கூட்டியே சொல்றாரு, அதை எடுத்துடலாம் வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை வந்து ஒரு ரேடிக்கல் எல்லாத்தையும் அவர் சர்ஜன் மாதிரி தான் பேசுவார். அது புண்ணாயிடுச்சா அதை எடுத்துடலாம், அதை கட் பண்ணிடலாம்.
இல்ல இப்ப நீங்க ரீப்ரொடக்ஷன் பத்திலாம் நிறைய நம்ம பேசியிருக்கிறோம் இல்லையா?
எஸ் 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 இல்லை, அவர் அவர் வந்து வேற கான்டெக்ட்டை சொன்னதுல வந்து நம்ம அந்த கா எந்த எந்த சூழ்நிலையில சொன்னார், எதற்காக அதை சொன்னார்னு கான்டெக்ட்ல பொருத்தி பார்க்கணுமே தவிர அவுட் ஆஃப் கான்டெக்ட் அதை பார்த்தா எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சிக்க முடியும்.
இப்ப அது periyar சொல்றது எந்த காரணம்?
அண்ட் அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில அவர் சொன்னது. அதுக்கப்புறம் கருத்தடை சாதனங்கள் வந்தப்போ, கருத்தடை மாத்திரை வந்தப்போ அவர் அதை தான் ப்ரொமோட் பண்ணுறாரு. தமிழ்நாடு கருத்தடையில நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா periyar அதை ப்ரொமோட் பண்ணார். அப்பாடா கடைசியில் இப்போ கருத்தடை சாதனம்னு ஒன்று வந்துருச்சு, ஃபேமிலி பிளானிங் பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலி பிளானிங் பண்ணுங்கன்னு அவர் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஹிஸ்டெக்டமின்றது வரத்துக்கு முன்னாடி, கருத்தடை சாதனம் வரத்துக்கு முன்னாடி தான் அவர் கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரே தவிர அது ஒரு ஸ்டாண்டர்டாக எல்லா பொண்ணுங்களும் எடுத்துருக்கு, இன்றைக்கே எடுத்துருக்குன்னா சொல்லலை. அவ்வளோ பிரச்சனை வந்ததுன்னா அதை கூட எடுத்துறேன் அப்படின்னு சொல்கிறார்.
இப்ப கட கடவுள் மறுப்பு தான் வந்து periyar குறித்து பேசும்போது நிறைய பேசுறது உண்டு. ஆனா இங்க வந்து கடவுள், கோயில், நம்ம அது பக்தி சார்ந்தெல்லாம் நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ மூட நம்பிக்கைகள் வந்து வளர்ந்துருக்கு, அதிகமாயிருக்கு அப்படின்ற ஒரு காலம் காலகட்டமாக கூட இப்போ மகாவிஷ்ணு கூட சமீபமாக பேசணும்ல. இப்போ அதை எப்படி தொடர்பு படுத்துறீங்க?
சார், ஒரு ஒரு காலகட்டமும் ஒரு ஒரு கருதுகோளை கொண்டு வரும். கருதுகோள்னா நம்ம மீம்ஸ்ன்னு சொல்லுவோம். மீம்ஸுன்றது வந்து ரிச்சர்ட் டாக்கின்ஸ் உருவாக்குன ஒரு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அவர் மீம்ஸுன்ற அந்த கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணார். எப்படி மரபணு வந்து ஜென ஜெனட்டிக்ஸ் சொல்கிறோமோ, ஜீன் மூலிமா மரபணு பரவுதோ, அது மாதிரி மனித சமுதாயத்தில், ஈவன் மிருக சமுதாயத்தில் ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு சில கருத்துக்களை நம்ம கொண்டு செலுத்துகிறோம்.
அந்த கருத்தோட அந்த யூனிட்டு தான் மீம்னு அவர் சொல்கிறார். அப்போ மதம்ன்றது ஒரு மீம், அது எந்த சூழ்நிலையிலே பயன்படும். வரலாற்றில் முதன் முதல்ல மதத்தை ஒரு பிரச்சாரமாக எடுத்துக்கோ எடுத்துகிட்டு போனவங்க எகிப்தியர்கள். எகிப்தில் ராஜா தான் கடவுள், கடவுளின் மகன் தான் எகிப்திய மன்னன். ஃபேரோ ரமேசஸ் இருக்காருன்னா ரமேசஸ்க்கு கோயில் இருக்குங்க, ராஜாக்கே கோயில் இருக்கும். அப்போ நம்மளும் கோயில் தான் சொல்கிறோம் பாருங்க, ராஜாவோட வீடு தான் கோயில்.
கோயில்.
அப்போ அது எந்த கான்செப்ட்னா எகிப்திய கான்செப்ட். ராஜாக்காக கட்டப்பட்ட அந்த பெரிய பேலஸு, அந்த கோயில், ராஜாவோட சிலை அங்கே இருக்கும் அப்படின்ற கான்செப்ட்லேருந்து தான் மற்ற மதங்களும் ராஜா ராஜாவோட மனைவி எல்லாரும் இருப்பாங்க அங்கே.
ராஜாவே அங்கதானே இருப்பாரு.
ஸோ அப்போ அந்த கோயில் கான்செப்ட் அங்கேருந்து வ வருது. பட் அதே கான்செப்ட் எப் எப்படி அது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, ராஜாவோட கண்ட்ரோலில் அந்த சமுதாயம் இருக்கணும். அப்போ ராஜாவோட கண்ட்ரோல் இருக்கணும்னா ராஜாவுக்கு எந்த அதிகாரத்தில் அவரை ஆட்சி பண்ணுறாருன்னு பொதுமக்கள் கேட்கக்கூடாது, கடவுள் எந்த அதிகாரத்தில் ஆட்சி பண்ணுறாருன்னு சொல்லணும். அப்போ ராஜா நேரடியாக போய் மக்கள்கிட்ட பேச மாட்டார், அவருக்கு சில தூதுவர்கள் இருக்கணும். அப்போ ஹைரார்கி டெவலப் ஆகுது, ஒன்றுத்துக்கு மேலே ஒன்று ஒன்று அப்படின்னு டெவலப் ஆகும்போது அந்த கடைக்கோடி குடிமகனுக்கு பிரச்சனை வருதா வரலையான்னு அந்த சிஸ்டம் தான் எல்லா நாட்டிலையும் இருந்தது. ஒரு காலத்தில் அதுக்கு ஃபியூடல் சிஸ்டம்னு பேர். ஏன்னா சிலர் அடிமையாக வைத்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லா நாட்டிலையும் அது மாறிச்சு. எகிப்தில் மாறிச்சு, அரேபியாவில் மாறிச்சு, ஃப்ரான்ஸில் மாறிச்சு, ரஷ்யாவில் மாறிச்சு, அமெரிக்காவில் மாறிச்சு. எல்லா நாட்டிலையும் புரட்சி வந்தது, இந்த சிஸ்டம் மாறிச்சு. ஏன்னா காலம் மாறிடுச்சு, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வந்துருச்சு. அப்போ மக்களை நீங்கள் மிருகங்களாக வச்சுக்க முடியாது, அடிமையாக வச்சுக்க முடியாது. அதனால் அது சேஞ்ச் பண்ணணும். ஆனால் இந்தியாவில் மட்டும் அதை சேஞ்ச் பண்ண அளவே பண்ண மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து வேதத்தில் இருக்குது, சாஸ்திரத்தில் இருக்குது, அதில் இருக்குது, இதில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ பெரியார் அதை தான் கேள்வி கேட்குறாரு. எனக்கு சமத்துவம் வேணும், எல்லா மனிதனும் சமமாக இருக்கணும், ஆணும் பெண்ணும் சமம், எல்லா ஆண்களும் சமம், எல்லா நாட்டவரும் சமம்னா பங்களாதேஷ் நடக்குது, பாகிஸ்தானில் நடக்குது, ஸ்ரீலங்காவில் நடக்குது, பூட்டானில் நடக்குது, நேபாளில், இந்தியாவில் மட்டும் ஏன் நடக்காது அப்படின்னா, இந்தியா மட்டும் எதனால் கட்டப்பட்டதுன்னா ஒரு கதையால் கட்டப்பட்டது. அது என்ன கதை? அந்த கதை எங்கேருந்து வந்ததுன்னா வேதத்துலேருந்து வந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அவர் கேள்வி கேட்குறாரு, அவர் சயின்டிஃபிக் திங்கிங் இருக்கிற ஆள் தானே, அது எப்படிங்க அப்படி வரும்? அப்படி வராது, சும்மா கதை விடாதீங்க, மக்களை அடிமைப்படுத்துறதுக்காக இந்த கதையை சொன்னீங்கன்னா அந்த கதையே எங்களுக்கு வேண்டாம், அந்த கதைக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு எங்களை அடிமைப்படுத்துறீங்கன்னா we don't want the story, we will disengage from the ஸ்டோரின்னு தான் அவர் சொல்கிறாரு. அப்போது திரும்ப திரும்ப பெரியாரை நமக்கு வந்து கடவுள் கடவுள் மறுப்பாளராக தான் சொல்கிறாங்க. கடவுளை ஏன் மறுத்தாருன்னா அவர் ஜாதியை மறுத்தார். ஜாதியை ஏன் மறுத்தாருன்னா ஆதிக்கத்தை மறுத்தார். இப்போ இந்தியாவில எல்லாம் அடுக்கி வச்சிருக்குது, எல்லாம் செட் பண்ணி அழகாக வச்சிருக்கிறாங்க. கடவுளின் பெயரால், வர்ணங்களின் பெயரால், ஜாதியின் பெயரால், ஆணாதிக்கத்தின் பெயரால் பெண் அடிமை. அப்போ பெண்ணை விடுவிக்கணும்னா ஆணாதிக்கத்தை எடுக்கணும், அப்போ ஜாதி எடுக்கணும், வர்ணத்தை எடுக்கணும், கடவுளை வேணால் கடவுள் கூட எடுக்கிறேன், ஆனால் எனக்கு ஃப்ரீடம் வேணும் அப்படின்றதான் அவரோட கான்செப்ட். இந்த மொத்தத்தையும் சொல்லாமல் வெறும் ஒரே ஒரு பீஸ் எடுத்து சொன்னோம்னா அதுக்கு நமக்கு புரிதல் இல்லாமல் போயிடும்.
இப்போ இன்னொரு பக்கம் பார்க்கும்போது, இப்போ பொதுவாக தமிழ்நாட்டில் சில அரசியல்வாதிகள்லாம் கூட பேசுறது உண்டு, periyar வந்து தான் இதெல்லாம் கிடைச்சதா, periyar வந்து தான் எங்களுக்கு சட்டை போட்டு விட்டாரா, periyar வந்து தான் வந்து எல்லாம் பண்ணாரா, அதுக்கு முன்னாடி வந்து இங்கே பெண் விடுதலையில் யாரும் பேசலையா, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, இங்கே வந்து ஔவையார் பாடல்கள் இருக்குது, வீரத்தமிழ்ச்சிகள்லாம் இருந்திருக்கிறாங்க, கண்ணகி இருந்திருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி வேலுநாச்சியார் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து அப்போவே தமிழர்கள் வந்து பெண்கள் வந்து வீரம் உள்ளவர்களாக தானே இருந்திருக்கிறாங்க. periyar இடையில வந்து என்ன அப்படி சாதிச்சிட்டாரு அப்படின்லாம் கேட்கறது உண்டு.
இல்லை, ஒருத்தர் நெகேட் பண்ணுறதுக்கு அவர் என்ன பெருசாக கிழிச்சிட்டாரான்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி. பட் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேற யாராவது பண்ணியிருந்தா அதை சொல்லலாம். அவர் சமகாலத்தில் வேற யார் இதை செய்தா? இதுக்கு முன்னாடி மற்றவங்க செய்திருக்காங்கன்னா செய்திருக்காங்க. நீங்கள் யாரோட கம்பேர் பண்ண, ஸ்ரீராமானுஜரோட கம்பேர் பண்ணணும். இதற்கு முன்னாடி ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்ரீராமானுஜர்னு ஒருத்தர் தோன்றி அவர் என்ன சொல்றாரு, எல்லா மனிதர்களும் சமம். நான் வந்து கோயிலோட கோபுரத்தில் ஏறி சொல்லுவேன், எல்லாரும் கடவுள்கிட்ட போகிறதுக்கு உண்டான மந்திரம் எனக்கு கொடுத்தா எல்லாருக்கும் தான் நான் கொடுப்பேன் அந்த மந்திரம், எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள் தானே, எல்லாரும் கடவுள்கிட்ட போட்டோம்னு அவர் சொல்றாரு. அது என்ன, சில பேர் மட்டும்தான் பிராமணர்களாக இருக்க முடியுமா? சில பேர் மட்டும்தான் ஐயங்காராக இருக்க முடியுமா? நான் அவங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லி, நான் அவங்களுக்கு ஒரு சடங்கை நடத்தி அவங்களுக்கு பூணூல் போட்டு விட்டு அவங்கள நான் ஐயங்கார் ஆக்கிடுவேன், சமமான மனிதர்களை எல்லாரையும் ஆக்க முடியும்னு சொல்லி அவர் முயற்சி செய்தார். அவருக்கே அந்த காலத்தில் அதுக்கு நிறைய பிரச்சனை வந்தது. அவரோட குருவே அவர் கொலை பண்ண பார்த்துருக்காரு, அவருக்கு செருப்பு மாலைலாம் போட்டிருக்காங்க, அவர் நிறைய தடவை ஊரு விட்டு ஊரை விட்டு துரத்திருக்காங்க. ராஜாக்கு பயந்து அவர் வேற ஊருக்கு போய் அங்கே இருக்கிற ஜெயினர்கள்லாம் ஐயங்காராக கன்வெர்ட் பண்ணி திரும்ப கூட்டின்னு வந்திருக்காரு. அது மாதிரி நிறைய விஷ விஷயங்கள் ஸ்ரீராமானுஜரும் செய்திருக்காரு. அப்போ பெரியாருக்கு ஈக்குவலண்ட்டாக இன்னொரு மனிதரை நீங்கள் சொல்லணும்னா இந்த மாதிரி புரட்சி செய்த ராமானுஜர் மாதிரி ஒரு ஆளை தான் நீங்கள் சொல்லணுமே தவிர வேற ஒரு லோக்கல் பர்சனை அந்த அளவுக்கு வீச்சு இல்லாமல் சுமச்சி குறைந்த அளவு வீச்சு இருக்கிற மனிதர்களோட அவர் எப்படி நம்ம கம்பேர் பண்ண முடியும்? நீங்கள் கம்பேர் பண்ண ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட்டோட தான் கம்பேர் பண்ணணும். அப்போ இன்னொரு ஆள் இதை பண்ணியிருக்காருன்னா பண்ணியிருக்காரு, அவர் யாருன்னா ஸ்ரீராமானுஜர். அப்போ நீங்கள் ஸ்ரீராமானுஜரை கொண்டாடுற அளவுக்கு பெரியாரை கொண்டாடணும்ல.
இல்லை, அவர் வந்து எல்லாரையும் பிராமணர் ஆக்கலாம் அப்படின்னாரு.
ம் இல்லை இல்லை அவர் என்ன எல்லாருக்கும் சமமா, நீ பிராமணனா இருந்தால் தானே மரியாதைன்னு சொன்னா அப்போ எல்லாரும் பிராமணராக இருக்கட்டும்னு அவர் சொல்றாரு.
இப்போ அது ரிவர்ஸ்ல இருக்குல்ல,
இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒன்று வரணுமே வேண்டாம், எல்லாரும் சமம். எப்படி இருந்தாலும் அவங்களோட இன்டென்ஷன் வந்து எல்லாரும் சமம்ன்றது தான்.
மனுஷனா இருங்க.
அதுக்கு அவங்க கொடுக்குற டூல் வேணால் வேறையா இருக்கலாமே தவிர அவங்க யூஸ் பண்ணுற அந்த அவங்களோட ஃபைனல் டினாமினேட்டர் என்னன்னா எல்லாரும் சமம்ன்றது சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அப்போ periyar
இல்லை, அப்ப Thiruvalluvar நம்ம சொல்லலாம், வள்ளலார் சொல்லலாம்.
யுகத்துக்கு யுகம் யாராவது அப்படி வருவாங்க தான். அப்போ அப்படி வரும்போது எல்லாரையும் தான் நம்ம பாராட்டுறோம். இவர் லேட்டஸ்ட்டாக இப்போ அவரை அவரோட பெட்டராக இன்னொருத்தர் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பெரியாரை தூக்கி டப்பாவில் வச்சுட்டு புது ஆளை தான் நம்ம கொண்டாடுவோம். போன நூற்றாண்டில் periyar இருந்தார், நீங்கள் அதோட சூப்பர் பெரியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் எல்லாம் கரெக்டாக செய்கிறாரு. இப்பயும் இன்னொருத்தரை கொண்டாடுறதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கிறோம். அந்த நபர் யார்? அந்த நபர் இன்னும் வரலையே, அது வரைக்கும் இவரை நம்ம பேசிக்கிறோம், கொண்டாடிக்கிறோம். நம்ம கொலுவில் அவரையும் அடுக்கி வச்சிருக்கிறோம், இன்னொரு பொம்மை வந்து அடுக்கி வச்சுக்கலாம்.